வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பேரவலத்தைப் போல மீண்டும் நாட்டில் எவ்வித சம்பவங்களும் இடம்பெறக்கூடாது என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கிருசாந்தி குமாரசுவாமி போன்று எந்த ஒரு பிள்ளையும் இனிமேல் பாதிக்கப்படக்கூடாது எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். செம்மணி படுகொலை தொடர்பில் எவ்வித அரசியல் தலையீடுகளுமின்றி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அமைச்சர் கூறினார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விடயத்தின் நீதியை பெற்றுக் கொடுக்கும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியில் நேற்று இரண்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களின் பங்கு பெற்றலுடன் நேற்று அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் இரண்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகளுடன் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணியான எஸ் வி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இதன்படி இதுவரையில் நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களில் முப்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனா எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி, கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் ஆகியோர் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் எஸ் எம் சந்திரசேனா முன்னிலையாகியிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விளக்கம் கோரி இலங்கை தமிழரசு கட்சியினால் அனுப்பப்பட்ட கடிதம் தமக்கு கிடைத்துள்ளதாக கரைச்சி பிரதேச தவிசாளர் அறிவித்துள்ளார். முன்னதாக கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாசலம் வேள மாளிகைதனின் அண்மைய செயல்பாடு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி விளக்கம் கோரலை கேட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் அண்மையில் சந்திப்பதற்கு சென்ற போது கட்சியிலிருந்து ஏலவே நீக்கப்பட்ட ஜீவராசா என்பவரை உடன் அழைத்து சென்றமை தொடர்பிலேயே கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் விளக்கம் கோரப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஒரு வார காலத்துக்குள் விளக்கம் வழங்கப்பட வேண்டும் என அவருக்கு கடிதம் மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கட்சிக்கு எதிராக செயல்படும் ஒருவரை ஆளுநரை சந்திக்க சென்ற உத்தியோகபூர்வ குழுவில் சேர்த்து கொண்ட குற்றத்திற்காக நீங்கள் ஏன் கட்சியில் இருந்து நீக்கப்படக்கூடாது என்பதற்கு காரணம் காட்டி ஒரு வாரத்துக்குள் எழுத்து மூலம் பதில் அனுப்ப வேண்டும் என அந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. இதற்கு திருப்திகரமான பதில் அளிக்கப்படாவிட்டால் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என தெரிவித்து கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளருக்கு இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் அனுப்பியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனை பகுதியில் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. கடற்படையினருடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்ட முற்றுகையின் போதே கேரளா கஞ்சா மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது முப்பத்தி எட்டு பொதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுபத்தி ஒன்பது கிராம் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. எனினும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் எவரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாவட்டத்தில் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட இருபத்தையாயிரம் ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்கான முதற்கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சே திலகநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மாவட்டத்தில் வாழ்கின்ற இடம்பெயர்ந்த மக்களுக்கும் காணியற்ற மக்களுக்கும் புதிதாக திருமணம் முடித்து காணிகளற்று வாழும் குடும்பங்களின் நன்மை கருதியும் அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வவுனியா மாவட்டத்தில் கூகுள் வரைபடத்தின் மூலம் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட அனைத்து காணிகளையும் விடுவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சே திலகநாதன் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு பெற்ற திட்டத்தின் கீழ் இலங்கையின் பொருளாதார மீட்சி முன்னேற்றத்திற்கான நம்பிக்கைக்குரிய அறிகுறிகளை கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதிய குழுவின் துணை நிர்வாக இயக்குநரும் செயல் தலைவருமான கென்ஜி ஓகுமுராவின் அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் செயல்திறனை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக சபை அண்மையில் மதிப்பாய்வு செய்ததைத் தொடர்ந்து இந்த கருத்தை அவர் வெளியிட்டுள்ளார். இலங்கையில் சீர்திருத்த முயற்சிகளை பாராட்டிய அவர் முக்கிய சீர்திருத்தங்கள் உறுதியான முடிவுகளை தர தொடங்கியுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். சீர்திருத்தங்கள் பலனளிக்கின்றன, பொருளாதார வளர்ச்சி வலுவடைகிறது, பணவீக்கம் குறைவாகவே உள்ளது, இருப்புக்கள் குவிந்து வருகின்றன. இந்த நிலையில் இலங்கையின் அதிகாரிகள் தமது நிதியத்துடன் நெருக்கமாக பணியாற்ற வேண்டும் என்றும் சர்வதேச நாணய நிதிய நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
டொனால்ட் ட்ரம்பின் வரி குறைப்பு சட்டமூலம் சட்டமாக்கப்பட உள்ளது. குறித்த சட்டமூலத்தை சட்டமாக்குவதற்கான ஆவணத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த சட்டமூலத்தை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் ட்ரம்ப் ஆவணத்தில் கையெழுத்திட உள்ளார். ஐந்து மணிக்கு அவர் இந்த சட்டமூலத்தில் கையெழுத்திட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் சிகாகோவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டும் பதினான்கு பேர் வரையில் காயமடைந்துள்ளனர். இரவு நேர களியாட்ட நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்றவர்கள் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருந்த போதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இரவு பதினோரு மணியளவில் குறித்த இரவு நேர களியாட்ட நிலையத்தை கடந்து சென்ற சிற்றுந்து ஒன்றிலிருந்தே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் இருபத்தி நான்கு வயதிற்கும் இருபத்தி ஏழு வயதிற்கும் இடைப்பட்ட நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் தொடர்பில் எவரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. அதே நேரம் இந்த சம்பவத்தின் பின்னணி குறித்து தகவல்கள் வெளியாகவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பல்வேறு வானூர்தி நிலையங்களில் வெடிகுண்டு தாக்குதல் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை அடுத்து பெருமளவான வானூர்திகள் தாமதமாகவே சேவையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தற்போது நிலைமை வழமைக்கு திரும்பியுள்ளதாக கனேடிய தகவல்கள் கூறுகின்றன. குண்டு தாக்குதல் அச்சுறுத்தல் தொடர்பில் பின்னணி குறித்து எவ்வித தகவல்களும் தெரிய வரவில்லை. இந்த நிலையில் வெடிகுண்டு தாக்குதல்கள் தொடர்பில் அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.